அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். வாய்ப்புங்கிறதும் அதிர்ஷ்டங்கிறதும் எல்லாருக்குமே உலகத்துல கிடைக்குதுங்க. பயன்படுத்திக்க தெரியாதவங்க தான் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வாய்ப்பு சரியாவே கிடைக்கல, அவனுக்கு கிடைச்ச மாதிரி எனக்கு கிடைக்கல, அதிஷ்டம் எனக்கு கிடைக்கல, அப்படியெல்லாம் நாம சொல்லிக்கிறோமே தவிர இதுல எந்த பாரபட்சமுமே இல்லை. ஒரே சம்பவம் ரெண்டு பேருக்கு நிகழ்ந்திருக்கு. ஆனா அதை அவங்க எப்படி எடுத்துக்கொண்டார்கள் அப்படிங்கிறத பொறுத்துங்க அவங்க வாழ்க்கை எப்படி உயர்ந்த நிலையை அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு நான் ரெண்டு சம்பவம் சொல்ல போறேன். ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, டெரின்னு ஒரு பெண் இருக்கா. அவ என்ன பண்றா, அவளோட சிநேகிதிக்கு பிறந்த நாள் வருது. அந்த பிறந்த நாளைக்கு அவளுக்கு ஏதாவது நம்ம வாங்கிட்டு போய் கொடுக்கணும், ஏதாவது அவளுக்கு பரிசு பொருள் கொடுக்கணும் அப்படின்னு அவ ஆசைப்படுறா. போய் கடைகள்ல போய் பழைய பொருட்கள்லாம் விற்கக்கூடிய கடையில போய் தேடுறா. ஒரு ஓவியம் ஒண்ணு கிடைக்குது. அந்த ஓவியம் யாரோட ஓவியம்னா ஜான் போலக் அப்படிங்கிறவரோட ஓவியங்க. அப்புறம் எப்படி ஓவியம் வரைவாரு அப்படின்னா, அந்த கலர்லாம் இருக்குல்ல, வண்ணங்கள், அதை அப்படியே விசிறுவாரு. அப்படி விசிறி வரையக்கூடிய இந்த மாடர்ன் ஆர்ட்னு எல்லாம் நம்ம சொல்றோம். இந்த சினிமாவில கூட, தோழா சினிமாவில கூட கார்த்திக் அப்படியே இந்த கலரை அப்படியே விசிறி அடிச்சு அந்த கார்த்தி படத்தை கொண்டு வந்து கொடுப்பாரு, நிறைய விலைக்கு வேலை போகும் பாருங்க. அந்த மாதிரி வண்ணங்களை வாரி அடித்து படம் வரைவது அப்படிங்கிறது ஜான் போலக் அப்படிங்கிற ஒரு ஓவியர் செய்யக்கூடிய ஒரு ஓவியம். அந்த ஓவியம் அந்த பழைய கடையில இருக்கு. ஆனா அந்த ஓவியம் எந்த ஓவியம், யார் வரைஞ்ச ஓவியம்னு அந்த பழைய கடைக்காரனுக்கும் தெரியல, இந்த பொண்ணுக்கும் தெரியல. என்ன விலை அப்படின்னு அந்த பொண்ணு போய் அந்த டெரி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, இது $8 அப்படிங்கிறார். உடனே அவ சொல்றா, என்னால $8 கொடுத்தெல்லாம் வாங்க முடியாது, $5 கொடுக்குறேன் கொடுங்க அப்படின்னு கேட்டு $5க்கு அந்த இதை வாங்கிட்டு வந்து தன்னோட தோழிகிட்ட கொண்டு போய் கொடுக்குறா. உனக்காக நான் தேடி வாங்கிட்டு வந்தேன் இந்தா அப்படின்னு. அவ பாக்குறா, அவ வீடு ரொம்ப சின்ன வீடு, இவ வாங்கிட்டு போன ஓவியம் கொஞ்சம் பெரிய ஓவியம், அதை அவளோட சுவர்ல அடிச்சா பொருத்தமாவே இருக்காது. அதனால அவ சொல்றா, இதை மாட்டக்கூடிய அளவுக்கு கூட என்னுடைய சுவர் இல்லை, அதனால நீ வாங்கிட்டு வந்த வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம், இதை நீயே வச்சுக்கோன்னு அவகிட்ட கொடுத்துட்றா. அவ என்ன பண்றா, அதை எடுத்துக்கிட்டு போய் தன்னோட வீட்டுல ஒரு இடத்துல போட்டுடுறா. திரும்ப வந்தது தானே, அதுல அவளுக்கு கொஞ்சம் மன வருத்தமும் இருக்கும், தூக்கிட்டு வந்து அங்கேயே போட்டுடுறா. அந்த சமயத்துல அந்த வீட்டுக்கு ஒருத்தர் வராரு, அவளோட நண்பர். அவர் என்ன பண்றாரு, இந்த ஓவியத்தை பார்த்த உடனே இது ஜான் போலக் ஓவியம் மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட சொல்றா, இது ரொம்ப விலை போகும், பல மில்லியன் அளவுக்கு கூட இது விலை போகும், அவ்வளோ உயர்ந்த ஓவியம் இது அப்படின்னு சொன்ன உடனே அவ அதுல ஒன்றும் பெருசா ஒன்றும் ஆர்வம் காட்டல. ஆனா அவர் என்ன பண்றாரு, அந்த ஓவியம் நிஜம்தானா அப்படின்னு சொல்லிட்டு அதை நிரூபிக்கிறதுக்கு ஒரு இடத்துக்கு அனுப்புறாரு. அங்க அவங்க பார்த்துட்டு அதுல ஜான் போலக்கின் கைரேகைகள் இருக்கின்ற காரணத்தினால இது ஒரிஜினல் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை $80 மில்லியன் நாங்க வாங்கிக்கிறோம்னு கேட்குறாங்க.
ஆனா இவ என்ன பண்ணா தெரியுமா? நான் $5 வாங்கினேன், இது $80 மில்லியன் போகுதுங்கிறாங்க, எனக்கு அது தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓவியத்தை அங்கேயே போட்டு வச்சுட்டான். இது ஒரு வாய்ப்பு. இதே மாதிரி இன்னொரு சம்பவம் சொல்றேன் பாருங்க. ஒருத்தர் அவர் வந்து வீடு ஒரு ஓட்டை வீடு, அந்த ஓட்டையை அடைக்கணும்னு அவருக்கு ஒரு எண்ணம். ஆனா அந்த சுவரை மாத்துறதுக்கான அளவு அவர்கிட்ட பணம் இல்லை. எப்படி அதை வந்து சரி பண்றது அப்படின்னு அவருக்கு தெரியல. அன்றாடம் வருமானத்துல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர். சரி, ஏதோ ஒண்ணு அந்த ஓட்டையை அடைக்கணும், பார்க்குறவங்களுக்கு அந்த ஓட்டை பளிச்சுன்னு தெரியக்கூடாது, அதுக்கு ஏதாவது ஒரு ஓவியம் கிடைக்குதான்னு இவரும் பழைய பொருள்கள் விற்கக்கூடிய ஒரு இடத்துல போய் ஒரு ஓவியத்தை வாங்குறார். எவ்வளவு விலைக்கு வாங்குறாருன்னா $29 வாங்குறாரு. வாங்கி கொண்டு வந்து அந்த ஓட்டையை அடைக்கிறதுக்கு மாட்டி வைக்கிறார். அப்படி மாட்டி வைக்கும்போது இவர் வீட்டுக்கும் இவருடைய நண்பர் வர்றாரு. அவரு அந்த ஓவியத்தை பார்க்கிறாரு. இதை பார்த்தா மேக்னோலியா கோல்டு வெல்வெட் கிளாத் ஓவியம், இதை வரைஞ்சவர் ஜான்சன் ஹெடே அப்படிங்கிறவர் தான் இதை வரைஞ்சாரு. இது ரொம்ப அற்புதமான ஓவியம், இந்த மாதிரி ஒரு ஓவியத்தை யாருமே வரைஞ்சது கிடையாது, அவ்வளோ பிரசித்தி பெற்ற ஒரு ஓவியர் வரைஞ்ச ஓவியம் இது. இது வந்து அசல் ஓவியம் தானா அப்படின்னு நம்ம நிரூபிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை உடனே அந்த ஆராய்ச்சி பண்ற இடத்துக்கு அனுப்பி இது ஒரிஜினலா அப்படின்னு ஆராய்ச்சி பண்றதுக்கு அனுப்புறாங்க. இப்ப கூடங்க நம்ம வந்து வாட்ஸ்அப்ல வர்ற செய்தி கூட பொய்யா ஏமாத்துறதா ஒரிஜினலான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய வந்திருக்கு பாருங்க. அந்த மாதிரி அந்த காலங்கள்ல இருந்து இந்த காலம் வரைக்கும் இதெல்லாம் சென்ற நூற்றாண்டுல நடந்ததுதான், 20ஆம் நூற்றாண்டுல நடந்ததுதான் இதெல்லாம். அந்த மாதிரி கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற காரணத்தினால இதே மாதிரி அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, இது உண்மையிலேயே மெக்னோலியா கோல்டு வெல்வெட் கிளாத் ஓவியம் தான், இதை வரைஞ்சவர் ஜான்சன் ஹெடே தான், இதை நாங்க வாங்கிக்கிறோம், 1.25 மில்லியன் டாலருக்கு இதை நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு ஒரே சந்தோஷம். நம்ம ஒரு சுவர்ல இருந்த ஓட்டை பாருங்க, அந்த ஓட்டை கூடங்க ஒரு அதிர்ஷ்டத்தை கொண்டு வருது பார்த்தீங்களா? ஓட்டை வரும்போது நமக்கு வீட்டுல எவ்வளோ கஷ்டமா இருக்கும் மனசுக்கு, ஐயோ இப்படி ஒரு ஓட்டை விழுந்துட்டுதே நம்மளால சரி பண்ண முடியலையேன்னு வருத்தப்படுவோம்ல. ஒரு கஷ்டம் வரும்போது கூட அது வழியா அதிர்ஷ்டம் வருதுங்கிறது கூட நமக்கு தெரியுது பார்த்தீங்களா? அதனால கஷ்டம் வந்தா கவலைப்படக்கூடாது. உடனே இவர் என்ன பண்ணாருங்க, 1.25 மில்லியன் டாலருக்கு அந்த ஓவியத்தை வித்துட்டாரு. வித்துட்டு அந்த பணத்தை கொண்டு வந்து வீட்டை அவ்வளவு அழகா புதுப்பிச்சுட்டாரு. அவருக்கும் அந்த வாய்ப்பு வந்தது, இந்த டெரிக்கும் அந்த வாய்ப்பு வந்தது. ஆனா டெரிக்கு வந்த பணம் $80 மில்லியன் அந்த பொண்ணு வேண்டான்னு சொல்லிடுறா. ஆனா பாருங்க, இவரு 1.25 மில்லியன்னாலும் பரவாயில்ல, நான் வாங்கி என்னுடைய வீட்டை சரி பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு பண்ணார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி வாய்ப்புகள் வருங்க. கஷ்டம் வரும்போது கஷ்டத்தோட கூட வாய்ப்புகளும் நமக்கு வரும். அப்படி வரும்போது அதை நாம வந்து பயன்படுத்திக்கணும். இந்த பிறந்த நாளைக்கு பரிசா கொண்டு போய் கொடுத்தாலே அவ வந்து சுவரே இல்லைன்னு சொன்னாலே அவ அந்த ஓவியத்தை வாங்கி வித்திருந்தான்னா $80 மில்லியன் கிடைச்சிருக்கும் பார்த்தீங்களா? அதனாலங்க ஏதாவது ஒரு பொருள் நம்மை தேடி வரும்போது அதை அலட்சியப்படுத்தக்கூடாது. நிறைய பேர் வீடுகளில் வந்து அலட்சியப்படுத்திடுவாங்க. இது என்ன பெருசா வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி அலட்சியப்படுத்தாமல் அந்த பொருளை பாதுகாக்கும் போது அந்த பொருளோடு கூட ஒரு அதிர்ஷ்டமும் வருதுன்னு தெரியுது பார்த்தீங்களா? அதனால நாம வந்துங்க கஷ்டம் வந்ததுன்னு கவலைப்படவும் கூடாது. அது வழியா ஒரு அதிர்ஷ்டமும் நம்மளை நோக்கி வரும். ரொம்ப நன்றி. புரிந்து கொண்டு நம்ம வாழ்க்கையை நடத்தணும். சரிங்களா? வணக்கம். வாழ்க வளமுடன்.